அம்மா வணக்கம். உங்களோட பேர் என்ன? ஆ? லக்ஷா. உங்களுக்கு? சதுரா. ஓகே, இன்றைக்கு ஒரு சந்தோஷமான தினம். உங்களோட மஞ்சள் நீராட்டு விழாவில் இணைஞ்சிருக்கிறீங்களே என்ன? சரி, உங்களுக்கு இந்த சந்தோஷமான நாளில் உங்களுக்காக இன்னும் சந்தோஷப்படுத்த மிக்கியோட உங்களுக்கு ஃப்ளவர் பொக்கேயும் 1,00,000 ரூபா காசும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பா பிள்ளைகளுக்கு? யாரா இருக்கும்? ஆ? உங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க தான் எங்கள்கிட்ட அனுப்பினாரு. யாரா இருக்கும்? ஆ? கெஸ் பண்ணேலாதா? யாராவது ஒருத்தங்க அனுப்பியிருப்பாங்க. சும்மா நோட் சொல்லுங்களேன். உங்களுக்கும் தெரியாதா? ஆ? சரி, அப்ப நானே சொல்லவா? சரி, உங்களோட கணேஷ் பாரதி அப்பம்மா தெரியுமா அவங்கள? யார் அவங்க? யாரு? கணேஷ் மாமாவும் மற்றது பெரியப்பா ஒருத்தங்க இருக்காங்க தானே, யார் அவர்? பேர் என்ன? அப்பம்மா. சரி, பாரதி பெரியப்பா. ஓகேயா? அவரும் கணேஷ் மாமாவும் அப்பம்மாவும் சேர்ந்துதான் உங்களுக்கு காசும் இந்த ஃப்ளவர் பொக்கேயும் அனுப்பினாங்க. சந்தோஷமா? சரி, என்ன சொல்ல போறீங்க அப்பம்மாக்கும் பெரியப்பாக்கும் மாமாக்கும்? ஆ? ஓகே அம்மா, இனிய மஞ்சள் நீராட்டு விழா வாழ்த்துக்கள். ஓகே, சரி.